நமது பெண் பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்றைய இருக்கிற சூழல்ல பெண்களுக்கான வாய்ப்பை பெருக்குவதற்கு நாம் என்ன செய்யணும்?
என்னோட நிறைவான கருத்தா இந்த நல்லதொரு நிகழ்ச்சியில நான் சொல்ல விரும்புறது, பெண்களுக்கு கல்வி ரொம்ப அவசியம். கல்வியை வந்து கண்டிப்பா வந்து கண் போல பார்த்து கண்டிப்பா கல்வி கற்க வேண்டும். கல்வியை யாரும் பாதியில கைவிடாதீங்க. நிறைய ஸ்கூல் டிராப் அவுட்ஸ் இருக்கு. இன்னைக்கு அரசியல் அமைப்பு சாசனம் வந்து அடிப்படை கல்வி பதினாலு வயது வரைக்கும் எல்லாருக்கும் சமம் சொன்ன அப்புறம் கொஞ்சம் பெண் பிள்ளைகள்லாம் வளர்ந்த அப்புறம் வீட்டில் அந்த கல்வியை மறுக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்க பெற்றோர்கள் வந்து பெண் பிள்ளையை படிக்க வைங்க. உங்களோட அத்தனை விதமான தைரியங்களையும் கொடுங்க. நாளைக்கு கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணுக்கு சீதனமா இதை கொடுக்கலாம் அதை கொடுக்கலாம்னு சிந்திக்கிறத விட்டுட்டு பெண் பிள்ளைகளுக்கு கல்வியே ஒரு சீதனமா கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் அந்த கல்வியோட அவங்களுக்கு வேணுங்கிற பொருளாதார வளர்ச்சியை அவங்களே பயன்படுத்திப்பாங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அரசியல் என்பது அனைவரும் பயணிக்கக்கூடிய ஒரு தளம் தான். நீங்கள் மட்டும்தான் வரணும், ஒரு பேக்கிங் இருந்தா வரணும், பணம் இருந்தா வரணும் அப்படிங்கிற நினைப்பு நம்ம கிட்ட இருந்து அகற்ற வேண்டும். நம்மளால வர முடியும். இங்க இருக்கும் அரசியல் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் சாதாரண ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வர்றவங்க தான். நமக்கு ஏதோ ஒரு மாயை, அரசியல் என்றால் சினிமா துறையிலிருந்து வரக்கூடிய பெண்கள் மட்டும்தான் அரசியல் இருக்க முடியும், இல்ல அரசியலில் அவங்க பெற்றோர்களோ இல்ல அவங்க குடும்பத்தினர்களோ இருக்கவங்க மட்டும்தான் அரசியல வர முடியும் அப்படிங்கிறது ஒரு கன்சர்வேட்டிவ் தாட். நம்மளாலும் அரசியல் வர முடியும், சாதாரண பெண்களாலும் அரசியல் வர முடியும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம் மீது நம்பிக்கை வையுங்கள். தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய பெண் எந்த துறையில் இருந்தாலும் சாதிக்கலாம், அரசியல் உட்பட. வரக்கூடிய எதிர்கால சந்ததியர்கள் பெண்கள் நிறைய பேர் அரசியல் வருவார்கள். பெண்கள் என்று சொல்லும் போது ஆண்கள்லாம் வரக்கூடாதுன்னு கிடையாது. இளைஞர்கள் அரசியல் வரும்போது இந்த அரசியல் மென்மேலும் தூய்மைப்படும் அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை.
மிக்க நன்றி அம்மா. நீண்ட நீண்ட நாட்களா ஒரு அரசியல் பொது உடைமை இயக்கத்திலிருந்து குறிப்பாக பெண்கள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிற ஒரு பெருமகள் நீங்க. நம்ம பெண்களுக்கு நீங்க சொல்ற பல காரணங்களால அரசியலுக்கு வர அல்லது பல தயக்கங்கள் இருக்குதுங்கிறத நம்ம பாக்குறோம். அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அம்மா?
அரசியலுக்கு வரதுல தயக்கம் இருக்கு அப்படிங்கிற நிலைமை கொஞ்சம் மாறி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இது இன்னும் முழு வேகத்தோட மாற வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பல்வேறு கொடுமைகள், இதை எதிர்த்து நம்ம கோபம் கொள்ள ஆரம்பிச்சாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அரசியலுக்கு வந்துருவோம். இதை எல்லாரும் ஒன்னா வெளியில வந்து போராடாம இன்னைக்கு பெண்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காண முடியாது. ஒரு அற்புதமான சமுதாய மாற்றம், சமூக மாற்றம், அரசியல் ரீதியான மாற்றமும் வர வேண்டிய அவசியம் இருக்கு. அது எல்லாமே நம்ம எல்லாரோட கையிலயும் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெளிவாக இருந்து வரக்கூடிய காலங்கள்ல நம்மால எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கையோட உங்களால முடிந்த அளவிற்கு பொது வாழ்க்கையில உங்களை ஈடுபடுத்திக்கங்க. நிச்சயமாக நம்ம எல்லாருமா சேர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை இந்த நாட்டிலே உருவாக்க முடியும் என்பதை நான் சொல்ல விரும்புறேன். தைரியமாக அரசியலுக்கு வாங்க, ஒன்னும் பிரச்சனையே கிடையாது.
அருமை. மிக்க நன்றி.
ஆமா நீங்க.
அதாவது என்னுடைய இறுதி கருத்தாக, வெளியிலிருந்து அரசியலை விமர்சிப்பதை விட்டுவிட்டு அதன் உள்ளே வந்து நானும் மக்களுக்கு சில விஷயங்களை செய்ய முடியும், சமூக பணி ஆற்ற முடியும், மக்கள் பிரதிநிதியாக என்னாலும் ஒரு நாள் வர முடியும். அது பல ஆண்டுகள் எடுக்கலாம், சிலருக்கு உடனே கிடைத்துவிடும். ஒவ்வொருத்தர் விஷயங்கள் மாறி தன்மைகள் மாற்றம் இருக்கும். அதுக்காக அவருக்கு கிடைச்சிருச்சு எனக்கு கிடைக்கல அப்படின்னு நான் ஒரு நாள் நான் வருத்தப்பட்டதில்லை. சமூக பணியாக அரசியலை பார்த்து அதில் நாம் வெற்றி காணும் பொழுது படிப்படியாக நீங்க நினைக்கக்கூடிய பதவிகள் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் இதெல்லாம் தானா வந்து சேரும். இது இது வந்து ஆஹ் கட்டாயம் இல்லை. இதெல்லாம் இல்லாமலேயே இந்த அரசியல் என்பது சமூக பணி, மக்கள் பணி. அதை நிச்சயமாக ஒரு கவனத்தோடு சட்டத்தின் அடிப்படையில், சட்டத்துக்கு புறம்பாக நாம் செயல்படக்கூடாது. சட்டத்திற்குள் நின்று சட்டம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு சட்டத்திற்குள் நின்று நாம் செயல்படுவோமே ஆனால் அது வெற்றியின் பாதையாக அமையும். அரசியலை சமூக பணியாகவும் மக்கள் பணியாகவும் நினைத்து தொடங்கி அதன் பின்னால் நீங்கள் பல பதவிகளை அடையும் பொழுது நீங்கள் பெரிதும் வெற்றி பெற்றவர்களாக, உங்கள் சொந்த முயற்சியில் வெற்றி பெற்றவர்களாக வருவீர்கள். பிறரை தொங்கிக் கொண்டு வந்தவர்களாக இல்லாமல் நீங்களே முயற்சியில் ஏறி வந்தவர்களாக நீங்கள் புலப்படுவீர்கள். மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து உங்கள் காலடிகளை நீங்கள் எடுத்து வைத்து மென்மேலும் உயர்ந்து வர வேண்டும் என்று உங்களை போன்ற இளைஞர்களை நான் வரவேற்கிறேன்.
ஆமா நீங்க.
நானும் அதே தான் சொல்லிக்க விரும்புறேன். அதாவது அரசியல் என்பது இன்னைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ அல்லது எம்பி அல்லது ஒரு கவுன்சிலர் அந்த பதவிகளை பெறுவதற்கான ஒரு அரசியலா வந்து இன்னைக்கு வந்து நினைச்சு இளைஞர்கள் வந்து வரக்கூடாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா இலங்கை தமிழ் பிரச்சனைக்காக ஒரு இளம் பெண் செங்கொடி தன்னுடைய உடம்பையே எரித்து வந்து மிகப்பெரிய தியாகம் வந்து செய்தாரு. அதே போல நீங்க பழைய வரலாற்றுலயும் பார்க்கலாம், பகத்சிங், இன்னுமே நம்மளுடைய காந்தி, பெரியார் இவர்கள்லாம் வந்து பதவிகள் இல்லாமலே வந்து அரசியல் மிகப்பெரிய சாதனைகளை, சமூகத்தில் மாற்றங்களை வந்து செஞ்சவங்க. ஸோ அவர்களுடைய சிந்தனைகளை தான் நம்ம வந்து பின்பற்றணும். சமூகத்தினுடைய கொடுமைகளை எதிர்க்கவும் மேலும் சமூகத்தை மாற்றுவதற்கான ஒரு ஆயுதமாக தான் வந்து நம்ம நம்ம வந்து அரசியலை வந்து எடுத்துக்கணும். இளைய தலைமுறை வந்து அதுல வந்து மிகப்பெரிய பங்கை வந்து ஆற்றணும்ன்றதுதான் என்னுடைய விருப்பம். நிச்சயமாக வந்து இளைஞர்கள் மிகப்பெரிய அளவுக்கு அதற்கான சிந்தனை சிந்தனை வந்து இன்னைக்கு வந்து இளைஞர்கள் கிட்ட இருக்கு. ஆனா அதற்கான வழிகள் தான் வந்து அவர்களுக்கு வந்து தெரியவில்லைன்னு நான் சொல்வேன். இன்னைக்கு இங்குமே தமிழகத்துல இந்தியா முழுவதும் பொது உடைமை இயக்கங்கள் மிகப்பெரிய அளவுக்கு முற்போக்கு சக்திகள் வந்து இன்னைக்கு வந்து மிக இளைஞர் அமைப்புகளாக, மாணவர் அமைப்புகளாக, தொழிலாளர் அமைப்புகளாக, மற்றும் இன்னும் விவசாய தொழிலாளர் அமைப்புகளாக பல இடங்கள்ல வந்து இருக்காங்க. வெறும் கட்சிக்குள் நேரடியாக வருவதுதான் வந்து நம்ம அரசியல்னு புரிஞ்சு கொள்ளக்கூடாது. இந்த இயக்கங்களில் பங்கு பெற்று மக்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு சிறிய விஷயங்களை செய்ய முடிந்தால் கூட வந்து அது அரசியல் பணிதான். வாய்ப்பு இருக்கும்போது நமக்கு வந்து பதவிகளும் வாய்ப்புகளும் கிடைக்கணும் தான் உண்மையை தவிர வெறும் பதவிகள் பணிகள் அப்படின்றது மட்டும் நம்ம வந்து சிந்தனையாக இருக்கக்கூடாது. அது வந்து உண்மையான மக்கள் பணியாக இந்த சமூகத்தை மாற்றுவதற்குரிய ஒரு பணியாக இருக்கணும் அப்படின்றதுதான் வந்து என்னுடைய.
மிக்க நன்றி.
விவாதத்தில் பங்கேற்று தங்களின் மேலான கருத்துக்களை பதிவு செய்த பெரும் மதிப்புமிக்க பெருமக்களுக்கு நமது அன்பு நிறைந்த நன்றி. எனது அன்பான உறவுகளே, அரசியலில் பெண்களுக்கான உரிமையும் வாய்ப்பும் இருக்கிறதா என்பதை பற்றி விவாதித்தோம். பெண்களே பல அரசியல் கட்சிகளுக்கு தலைமையேற்ற பிறகும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகும் கூட பெண்களுக்கான வாய்ப்பு கிடைக்கல. எப்படி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய மேம்பாட்டிற்கு உயர்விற்கு தனி தொகுதிகள் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ, அப்படி ஆண்டாண்டு காலமாக அழுத்தி அடிமைப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிற பெண்ணிய விடுதலைக்கும் உயர்விற்கும் தனி தொகுதிகள், பெண்களுக்கான தனி தொகுதிகள் ஒதுக்கப்பட்டால் தான் இது ஓரளவிற்கு சமன் செய்யப்படும். அதற்காகத்தான் இந்த முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீட்டை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லாது ஆண்கள் அதிகமாக போட்டியிடுகிற ஒரு தொகுதியில் ஒரு பெண் வேட்பாளர் நின்று போட்டியிடுகிற போது பெண்ணிடத்தில் ஆண் தோற்பதா என்று எல்லோரும் சேர்ந்து அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக தோற்கடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில் ஒரு பெண்ணினுடைய வெற்றி வாய்ப்பு தட்டி பறிக்கப்படுகிறது. இப்போது பெண்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு சில வாய்ப்புகள் கூட தந்தை இறந்த பிறகு மகளுக்கோ அல்லது கணவன் இறந்த பிறகு மனைவிக்கோ அந்த வாய்ப்பை கொடுத்து அனுதாப வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்து விடலாம் என்று அரசியல் கட்சிகள் கருதியே அந்த வாய்ப்பை தருகிறது. பெண்களுக்கான உரிமையை தர மறுப்பது, அது அவர்களுக்கு கிடைக்க விடாமல் தடுப்பது என்பது தாயை அடிமைப்படுத்திவிட்டு தாய் நாட்டின் விடுதலை பற்றி பேசுவதைப் போல ஒரு பைத்தியக்காரத்தனம். இன்றைய யதார்த்த நிலையில் மாரியாத்தா கோயில்ல விழா குத்தி ஆடுறவர், காவடி தூக்கி ஆடுறவர், தீச்சட்டி எடுத்து ஆடுறவரு வீட்டுக்கு வந்து மனைவியை போட்டு அடிக்கிறத நம்ம பார்க்கிறோம். சிலையாக நிற்கிற பெண் தெய்வமாக மதிக்கப்படுகிறாள். தெய்வமாக மதிக்கப்பட வேண்டிய பெண் அடிமையாக்கி மிதிக்கப்படுகிறாள். பெண்களுக்கான உரிமையை பெண்களே போராடி பெற வேண்டும் என்று நினைப்பது, தன்னை பெற்ற தாய்க்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அவர்களே வைத்தியம் செய்து கொள்ளட்டும் என்று எந்த மகன் நினைப்பான்? தான் பெற்ற மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் அவளே போய் மருத்துவம் செய்து கொள்ளட்டும் என்று எந்த தகப்பன் நினைப்பான்? பெண்மையை போற்றுதலே ஆண்மைக்கு அழகு. அரசியல் என்பது மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், அமைச்சராவது, முதலமைச்சராவது, பிரதமராவது என்று வெறும் பதவிகளுக்கானதல்ல, மக்களுக்கான பணிக்கானது. வேண்டாம் என்று விலகி ஒதுங்கி நிற்காமல் மூன்று அண்ணன்மார்களின் உயிரை காப்பதற்காக மரண தண்டனைக்கு எதிராக தன் உடலை நெருப்புக்கு இரையாக்கி பேரெழுச்சியை இந்த நிலத்தில் உருவாக்கினாள் மான தமிழச்சி தங்கை செங்கொடி. நமது பெருமைக்குரிய பாட்டியார் வீரநங்கை வேலு நாச்சியார் வெள்ளையர்கள் தன் கணவனை கொன்றுவிட்ட பிறகு கை குழந்தையோடு போய் அடங்கி ஒடுங்கி முடங்கி கிடக்காமல் பல மொழிகளை கற்று வீர கலைகள் பல பயின்று படைகளை திரட்டி இழந்த நிலத்தை மீட்ட வரலாறு தமிழர் நிலத்தில் சான்றாக. இந்த அறமும் வீரமும் ஒவ்வொரு பெண்ணிற்குள்ளும் இருக்க வேண்டும். பெண்ணிய உரிமைக்காகவும் பெருமைக்காகவும் நாம் போராடுவதற்கு அணிதிரள்வோம். எனது அன்பு உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு விவாதத்தில் உங்களோடு இணையும் வரை உங்கள் அனைவருக்கும் எனது புரட்சிகரமான வாழ்த்துக்களும் வணக்கமும். makkal munnal.